வணக்கம் தோழர்களே. அவர் பெயர் குமார், திருப்பூரை சேர்ந்தவர். அவருக்கு திருமணமான நாற்பது வயது பெண்ணுடன் நட்பு கிடைத்திருக்கிறது. குமார் புதியதாக கிடைத்த தோழியிடம் அடிக்கடி போனில் பேசி வந்துள்ளார். நாட்கள் செல்ல செல்ல இருவருக்கும் நெருக்கம் அதிகமாகவே தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் எந்தவித ஒளிவு மறைவு இல்லாமல் குமார் அந்த பெண்ணிடம் சொல்லியிருக்கிறார். அதோடு தன்னோடு உறவு வைத்துக் கொள்ள குமார் விரும்புகிறார் என்பதையும் அந்த பெண் அறிந்து கொண்டார். இந்நிலையில் நேற்று முன்தினம் குமார் அந்த பெண்ணுக்கு போன் செய்து பேசியுள்ளார். அப்போது எதிர்முனையிலிருந்து அந்த பெண், நான் தற்போது என் ஃப்ரெண்ட் கூட தனியாத்தான் இருக்கேன், நீங்க வர்றீங்களா, நாம ஜாலியா இருக்கலாம் என்று செல்போனில் கொஞ்சலாய் அழைக்க பெண்ணின் குரலுக்கு மயங்கியுள்ளார் குமார். பெண்ணின் கொஞ்சலான குரலை கேட்டு சபலப்பட்ட குமார் எங்கே வர வேண்டும் என விலாசத்தை விவரமாக கேட்டுள்ளார். அதற்கு அந்த பெண், நான் சின்னிய கவுண்டம் பாளையத்துல தான் இருக்கேன், நீங்க அங்க வந்துடுங்க என கூறி அழைப்பை துண்டித்துள்ளார். இதனையடுத்து குமார் ஆசை ஆசையாய் சின்னிய கவுண்டம்பாளையத்தில் அந்த பெண் குறிப்பிட்ட வீட்டிற்கு சென்றுள்ளார். வீட்டிற்குள் சென்றது அந்த பெண் கதவை அடைத்துள்ளார். மன்மத விளையாட்டுக்கு ஆசைப்பட்டு போனவருக்கு அங்குதான் சஸ்பென்ஸ் காத்திருந்தது. காதல் நாயகி கதவை அடைத்ததும் முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் கத்தியுடன் குமாரை நெருங்கியிருக்கிறார்கள். அதோடு கழுத்தில், கையில் போட்டிருக்க நகைகள், கையில் இருக்கும் பணத்தை எல்லாம் கொடுத்துவிட்டு போறியா, இல்லை கத்தி குத்துப்பட்டு சாக போறியா என மிரட்டியுள்ளார்கள். அதனால் உயிர் பிழைத்தால் போதும் என தான் அணிந்திருந்த இரண்டு பவுன் தங்கச் செயின் மற்றும் அரை பவுன் மோதிரம் மற்றும் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் ஆகியவற்றை கொடுத்துள்ளார். குமாரிடமிருந்து பணம், நகைகளை பறித்த வேகத்தில் அந்த கும்பல் அங்கிருந்து மாயமானது. பெண் ஆசையால் பணம், நகையை பறிகொடுத்த நபர் இதுகுறித்து பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ராயர் பாளையத்தைச் சேர்ந்த தினகரன் வயது நாற்பத்தைந்து, அம்மா பாளையத்தைச் சேர்ந்த ராஜதுரை வயது இருபத்து நான்கு, ஜே கே ஜே காலனியை சேர்ந்த பரத் வயது இருபத்திரண்டு, மேற்கு பல்லடத்தை சேர்ந்த துரைராஜ் வயது இருபத்தொன்பது, அதே பகுதியை குமார் வயது இருபத்தொன்பது, இவர்களுக்கு உறுதுணையாக இருந்த திருச்சியை சேர்ந்த தேவி வயது நாற்பது ஆகிய ஆறு பேரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து தங்க நகைகள் மற்றும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. நன்றி தோழர்களே, எங்கள் சேனலுடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.